சுவாமி சரணமையப்பா, என் குருநாதனே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தனையனையப்ப சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பன் அருளால் எழுதப்பட்ட என்னுடைய இந்த வருடத்துக்கான இரண்டாவது பாடலை ஐயப்பனுக்கு காணிக்கையாக சமர்ப்பிக்கின்றேன். இந்த பாடலை கேட்டு எப்படி இருக்கு அப்படிங்கக்கூடிய கருத்துக்களை ஐயப்பன்மார்கள் மற்றும் நம்முடைய பார்வையாளர்கள் நம்ம பாலகீதம் தமிழ் சேனல் எழுதி அனுப்புமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சுவாமி சரணம், ஐயப்ப சரணம். இந்த பாடல் என்னை மறந்தாயோ என்ற ஒரு துணியில் எழுதப்பட்ட பாடல். ஐயப்பன் பாடலுக்குள் செல்வோம். சுவாமியே சரணமையப்பா. என்னை மறந்தாயோ என் குல தெய்வமே ஐயப்பா, எல்லாம் அறிந்தவனே ஏனிந்த நாடகம் ஐயப்பா. என்னை அறிந்தாயோ என் குல தெய்வமே ஐயப்பா, எல்லாம் அறிந்தவனே ஏனிந்த நாடகம் ஐயப்பா. என்னை மறந்தாயோ என் குல தெய்வமே, எல்லாம் அறிந்தவனே ஏனிந்த நாடகம் ஐயப்பா. என்னை மறந்தாயோ என் குல தெய்வமே ஐயப்பா, எல்லாம் அறிந்தவனே ஏனிந்த நாடகம் ஐயப்பா. மாலை இன்னும் அணியவில்லை மறந்து நீயும் ஐயப்பா, மாலை இன்னும் அணியவில்லை மனது வைப்பாயோ ஐயப்பா. இருமுடி ஏந்தி வர இசைந்திடுவாயோ ஐயப்பா. மாலை இன்னும் அணியவில்லை மனது வைப்பாயோ ஐயப்பா, இருமுடி ஏந்தி வர இசைந்திடுவாயோ ஐயப்பா. என்னை மறந்தாயோ என் குல தெய்வமே ஐயப்பா, எல்லாம் அறிந்தவனே ஏனிந்த நாடகம் ஐயப்பா. என்னை மறந்தாயோ என் குல தெய்வமே, எல்லாம் அறிந்தவனே ஏனிந்த நாடகம் ஐயப்பா. எல்லாம் அறிந்தவனே ஏனிந்த நாடகம் ஐயப்பா. மனமெங்கும் உன் நினைப்பே வந்திடணும் ஐயப்பா, மனமெங்கும் உன் நினைப்பே வந்திடணும் ஐயப்பா. மந்தி போல மாறும் குணம் மறைய வேணும் ஐயப்பா, மந்தி போல மாறும் குணம் மறைய வேணும் ஐயப்பா. பொன்படிகள் ஏறி வரணும் சுவாமி saranam ayyappa. பொன்னம்பல ஜோதியேனே அருள் புரியணும் ஐயப்பா. பொன்படிகள் ஏறி வரணும் சுவாமி saranam ayyappa. பொன்னம்பல ஜோதியேனே சுவாமி saranam ayyappa.
என்னை மறந்தாயோ என் குல தெய்வமே ஐயப்பா, எல்லாம் அறிந்தவனே இந்த நாடகம் ஐயப்பா. என்னை அறிந்தாயோ என்னை மறந்தாயோ என் குல தெய்வமே சுவாமி சரணமையப்பா, எல்லாம் அறிந்தவனே இந்த நாடகம் ஐயப்பா. என்னை மறந்தாயோ என் குல தெய்வமே ஐயப்பா, எல்லாம் அறிந்தவனே ஏன் இந்த நாடகம் ஐயப்பா. சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பன் அவர்கள் பாடலை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் பாலகீதம் தமிழ் சேனலில் எழுதி அனுப்புமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஐயப்பன் சிந்தனையுடன் ஐயப்பன் பாடல் ஒன்று ஐயப்பன் அருளால் எழுதப்பட்டு உங்கள் முன் சமர்ப்பிக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தடல் பாலகிருஷ்ணன். சுவாமியே சரணமையப்பா, என் குருநாதனே சரணமையப்பா. ஓம்.